அண்மை செய்தி. தமிழ்நாட்டின் மன்னார் வளைகுடா கடல் பகுதியில் கடல்சார் ஆழ்துளை எரிவாயு கிணறுகள் அமைக்கும் பணியை கைவிட வேண்டும் என்று முதலமைச்சர் mkstalin வலியுறுத்தியுள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, முதலமைச்சர் mkstalin என்ன கூறியிருக்கிறார், விவரங்கள்?
தமிழ்நாட்டின் கடற்கரை ஓரத்தில் மன்னார் வளைகுடா கடற்பகுதியில் பாதுகாக்கப்பட்ட சுற்றுச்சூழல் அமைப்புகள் தொடர்ந்து பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்திட மத்திய அரசு பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு அமைச்சகத்தின் மூலமாக வெளியிட்டிருக்கக்கூடிய ஏல அறிவிப்பினை மறுபரிசீலனை செய்யவும், அதே போல ஆழ்துளை எரிவாயு கிணறு அமைப்பதற்காக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலும் திறந்தவெளி புனரமைப்பு செய்வதற்கான அமைப்புகள் என்பது மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும், இதை உடனடியாக கைவிட வேண்டும் என்று தற்பொழுது முதலமைச்சர் mkstalin பிரதமருக்கு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார். குறிப்பாக தமிழ்நாட்டில் கடற்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய மன்னார் வளைகுடா அந்த பகுதியை பொறுத்தவரையிலும் மத்திய அரசு மேற்கொண்டிருக்கக்கூடிய கடல்சார் மற்றும் ஆழ்துளை எரிவாயு கிணறுகள் அமைக்கும் நடவடிக்கை குறித்து தனது ஆழ்ந்த கவலையை தெரிவித்துக் கொள்வதாகவும், மத்திய அரசின் பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு அமைச்சகத்தின் மூலமாக இந்த எரிவாயு எடுக்கக்கூடிய அதற்கான ஆய்வு மேற்கொள்வதற்கான பணிகள் அனைத்தும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், இதனை உடனடியாக கைவிட வேண்டும், இதனால் பெரிய அளவிலான தமிழகத்தில் பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார். மன்னார் வளைகுடா பகுதி என்பது கடல் தேசிய பூங்காவை உள்ளடக்கிய பகுதியாக இருப்பதாகவும், உயிர்கோள்கள் காப்பதற்காக மத்திய அரசால் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு திட்டங்கள் இது தொடர்பாக பவளப்பாறைகள், அதே போல கடல் புல் படுக்கைகள், சதுப்பு நிலங்கள் உள்ளிட்டவைகள் இதனால் பாதிக்கப்படுவதற்கான அதிகமாக வாய்ப்புகள் இருப்பதையும் சுட்டிக்காட்டி இருக்கிறார். அதே போல இந்த பகுதியில் பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு ஆழ்துளை கிணறுகள் அமைப்பதன் மூலமாக எளிதில் பாதிக்கக்கூடிய சுற்றுச்சூழல் அமைப்பு, அதே போல அவற்றின் வளமான பல்லுயிர் பெருக்கம் உள்ளிட்டவைகள் தொடர்ச்சியாக பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு கூடும் என்றும், கடல்வாழ் உயிரினங்களுக்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்தக்கூடும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். அதே போல கடலின் ஒட்டுமொத்த பாதுகாப்பையும் சீர்குலைக்கும் வகையில் இந்த நடவடிக்கை என்பது இருப்பதாகவும், இதனை உடனடியாக கைவிட வேண்டும் என்று தற்பொழுது முதலமைச்சர் mkstalin பிரதமருக்கு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார்.
தமிழ்நாடு மன்னார் வளைகுடா பகுதிகளில் ஆழ்துளறு எரிவாயு கிணறுகள் அமைக்கும் பணியை கைவிட வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடிக்கு முதலமைச்சர் mkstalin வலியுறுத்தியிருக்கிறார். இது தொடர்பாக பிரதமர் நரேந்திர மோடிக்கு முதலமைச்சர் எழுதியுள்ள கடிதத்தில் இடம்பெற்ற விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செலினா.